லாஸ்ட் நம்மளோட வெள்ளியங்கிரி சோலோ ட்ரிப், சோலோ ட்ரிப்பா சோலோ ட்ரெக் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே, நான் போயிட்டு பேலன்ஸ்லாம் சூப்பராக தெரியும் வீடியோவில். அது நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட் நம்மளை சென்ட் ஆஃப் பண்ண வந்திருக்காங்க. ஃபார்மாலிட்டிக்கு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நான் அப்படியே போயிட்டு வரேன். பாய். நம்ம ஃபஸ்ட்டு மலைக்கு வந்துட்டோம். டைம் பார்த்தோன்னா வெயிட் 29 மினிட்ஸில் வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஷோமி ஓகே, 29.31. ஓகே, ஒரு ஹில்க்கு half an hour, 7 hills half an hour மேலே வரும். சரி ஓகே, நெக்ஸ்ட் ஹில்லில் கண்டினியூ பண்ணுறேன். பை கைஸ். இதுவாக தண்ணி வர ஊற்று. இது வந்து கரெக்டாக செகண்ட் மலையில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வரும், குடிச்சு குடிச்சிக்கலாம். நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. நம்ம இன்னும் கீழே வாங்கின வாட்டர் கேனே ஓப்பன் பண்ணல. Thank God, நமக்கு அவ்வளோக்கா தண்ணி தாக அடிக்கலை, அதனால் தண்ணி யூஸ் இல்லை. சரி ஓகே, கண்டினியூ பண்ணலாம். பாய். ரெண்டாவது மலைக்கு நம்ம வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 50.39, 50.39. ஃபஸ்ட்டு மலை வந்து 30 மினிட்ஸ், செகண்ட் மலை வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆயிருக்கு. Okay, let's continue. Bye. இன்னும் ஒரு 5 மலை இருக்குது, எப்படியா சீக்கிரம் ஏறிடலாம். ஆனால் இன்னும் நமக்கு தண்ணி தாகமே எடுக்கல, அதான் ஏன்னு எனக்கும் தெரில. தண்ணி குடித்தா கொஞ்சம் பேக்கில் வெயிட்டு குறையும்னு பார்க்குறேன், ஆனால் தாகமே எடுக்க மாட்டுது. லாஸ்ட் நம்ம மூணாவது மலையும் ஏறி முடிச்சிட்டோம். எனக்கே என்னோடய டைமிங்கை பார்த்தா கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. என்ன டைமிங்னா 1 hour 25. எனக்கு தெரிஞ்சு இந்த மலை தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஃபுல்லாக பாறை, ஏற முடியல. கொஞ்சம் காலை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி வைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கஷ்டம். அண்ட் இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டாப். ஃபஸ்ட்டு ஸ்டாப்பில் தண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு குடிச்சிக்கலாம். சுத்தமாக உள்ள ட்ரை ஆகிட்டேன்.
A few minutes later.
இப்போ தான் கேட்டோம். ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து ஃபோர்த்து மலை வந்துட்டோமா. ஆனால் 1.5 ஹவர்ஸில் எப்படி ஃபோர்த் ஹவர் வர முடியும் எனக்கே தெரில. மேபி இது மூணாவது மலையாக தான் இருக்கும். உங்களை தெரிலையா, இல்லை நான் பார்க்கலையா, நான் பாட்டுக்கு அப்படியே குனிஞ்சு ஏறிட்டு வந்துட்டேன். எத்தனாவது மலையில் இருக்கான்னு எனக்கும் தெரில. இவங்க எல்லாருமே ஃபோர்த்து மலைன்னு தான் சொல்கிறாங்க.
ஆனால் 1.5 ஹவர்ஸில் எப்படி 4th hour எனக்கு தெரில. நான் கால்குலேட் பண்ணது ஒரு மலைக்கு எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு 40 to 45 minutes அப்படி வரும்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக ஆஃப் அன் ஹவரில் வந்துட்டுருக்கோம் ஒரு ஒரு மலையை கிராஸ் பண்ணி. அப்படி பார்த்தாலும் தேர்டு மலை தான் வரோம். ஒருவேளை அவங்களோட சந்தோஷத்துக்காக அவங்க வந்து நாலாவது மலைன்னு சொல்லி மனசை தேத்திக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். 10 மினிட்ஸ் உட்காந்து நமக்கு தேவையான எனர்ஜியெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு.
A few minutes later.
யா, அவங்க சொன்ன மாதிரியே இது வந்து நாலாவது மலை தான். நம்ம 4 மலை கண்டினியூ பண்ணியிருக்கோம். Time of 1.30 minutes. 1.5 மணி நேரத்தில் 4 மலை முடிச்சிருக்கோம். வாவ், என்னோடய கால்குலேஷனை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு 3 மலை தான். அது ஒரு 1.3 ஹவர்ஸ்ன்னு போட்டாலும் 3 ஹவர்ஸில் சாமி கும்பிட்டுறலாம். இறங்குறது ஒரு 2 ஹவர்ஸ் 2.5. நாலாவது மலை முடிஞ்சதும் அஞ்சாவது மலை ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஃப்ளாட் சர்ஃபேஸ் தான் இருக்கும். இங்கே தான் நம்மளோட கிளச்சை யூஸ் பண்ணணும். ஃபுல் ஸ்ட்ரெச்சு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம இந்த மலையை கிராஸ் பண்ணணும். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. கிளச்சு அழுத்திடலாம் அப்படின்னு ஆத்தா செங்குத்தாக இருக்குது. ஐயோ சாமி, ஒரு மாதிரி காஃபில் வந்து இப்போ பெயின் ஆகுது. இவ்வளோ நேரம் நம்ம வந்து ஸ்டெப்ஸில் பாறையில் வந்தோம். அப்போ வந்து நம்மளோட தைஸ் பெயின் ஆச்சு. இப்போ தான் அந்த காஃப் வந்து பெயின் ஆகுது. இவ்வளோ ஸ்ட்ராங்காக காஃபுக்கு ஒர்க் அவுட் பண்ணியும் நமக்கு வந்து வலிக்குதே. வேணாம், விடுறதா இல்லை. அட்லாஸ்ட் நம்ம வந்து அந்த சொனை இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இந்த சொனையில் வந்து உள்ளே வந்து லிங்கம் இருக்கும். அந்த தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து எத்தனாவது மலைன்னு தெரில. அண்ணா, இது எத்தனாவது மலை? 6 முடிச்சு இன்னும் ஒன்று தான் இருக்குங்களா? ஆ ஓகேண்ணா, thanks. 6 மலை முடிச்சிட்டான். இன்னும் 2 மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே 6 மலை வந்துட்டான். எனக்கு தெரிஞ்சு 7வது மலை ஒரு ஹாஃப் அன் ஹவர் போயிடலாம். ஓகே, இதுக்கு நான் டைம் காட்டுறேன். ஓகே, 1:52. இந்த 6வது மலை சொனை, அங்கே வந்து இந்த லிங்கம் இருக்கும். இதுதான் அந்த லிங்கம். இதுக்கடுத்து இன்னும் ஒரு மலை தான், ஈஸியாக முடிச்சிடலாம். நம்ம லாஸ்ட் வந்துட்டோம் காய்ஸ். Yes, come on.
யா கைஸ், ஃபைனலாக நம்ம லாஸ்ட் மலைக்கு வந்துட்டோம். நினச்சே பார்க்கல இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு. டைமிங் என்னென்னா 2.5 மணி நேரம் தான் ஆகுது. அதுக்குள்ளே நான் 7 மலை தாண்டி சாமிக்கிட்ட வந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க. ரைட், நான் டைமர் காட்டுறேன். 2.35ல் அது 7 மலை தாண்டி வந்துட்டேன். 2.5 மணி நேரத்தில் சாமி கும்பிட்டாச்சு. இன்னும் ஒரு இறங்குறப்ப தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இப்போயே காலெல்லாம் அப்படியே குடு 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 குடுன்னு நடுங்குது. இறங்குறதுக்கு ஒரு 2 மணி நேரமாவது ஆயிரும்.
A few minutes later.
அடிவாரம் வந்துட்டோம். 1.5 மணி நேரத்தில் கீழே இறங்கியிருக்கோம். இப்போ டைம் என்ன ஆச்சுன்னா 1 மணி நேரம் 25 நிமிஷம் ஆயிருக்கு நம்ம கீழே இறங்குறதுக்கு. கீழே வந்துட்டோம். கீழே போனதும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நான் உங்ககிட்ட சொன்னது 10 மணிக்கு ஏறுறேன், எப்படியும் ஒரு 10 மணி நேரமாக அது ஆகும், காலையில் 8 மணிக்கெலாம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ போய் நின்னதும் அப்படியே ஷாக் ஆயிடுவாங்க. முடிக்கிறோம். எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது, ஏன்னா எங்கேயுமே உட்காரல, ஃபுல்லாக ரன்னிங் தான். போய் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கணும். Okay, bye.